எந்த ஒரு பெண்மணியாவது அஞ்சு நேரம் தொழுது ரமலான் மாதம் நோன்பு நோற்று தன்னுடைய கணவனுக்கும் கட்டுப்பட்டு நடப்பாளாக இருந்தால் அவள் சொர்க்கத்தின் எந்த வாசலூடாகவும் சொர்க்கத்துக்கு போகட்டும் என்று நபி அவர்கள் சொல்வார்கள். அந்த இஸ்லாமிய பெண்ணிடமிருந்து நபி அவர்கள் எதிர்பார்க்கிறது மூன்று மூன்று விஷயங்கள் மட்டும்தான். அவள் அஞ்சு நேரம் தொழக்கூடியவளாக இருக்க வேண்டும், ரமலான் மாதம் நோன்பு நோக்கக்கூடியவளாக இருக்க வேண்டும், கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவளாக இருக்கணும். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடத்தல் என்பது அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக அவர் சொன்னாலும் கட்டுப்படுதல் என்று பொருள் கிடையாது. அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு மாற்றமாக, அல்லாஹ்வுக்கு மாற செய்கின்ற விஷயத்தில் கணவனுக்கும் இந்த உலகத்தில் யாருக்குமே கட்டுப்பட முடியாது. இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. இஸ்லாமிய வரையறைக்குள்ள இருந்து, இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களுக்குள்ள இருந்து கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற பெண்ணாக இருப்பது நிச்சயமாக ஒரு பெண் மற்றவர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருப்பதில் முக்கியமான அடிப்படையாகும். எனவே நபி அவங்க சொல்றாங்க, ஒரு பெண்மணி அஞ்சு நேரம் தொழ வேணும், ரமலான் மாதம் நோன்பு நோக்க வேணும், கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேணும். இந்த மூன்றையும் அவள் செய்தாள். வேறொரு அறிவிப்பிலே வாஹ்சனத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பொழுக்கத்தையும் பேணி நடந்தாள். அஞ்சு நேரம் தொழுதால், ரமலான் மாதம் நோன்பு நோற்றால், தன் கற்பொழுக்க விஷயத்தில் கவனமாக இருந்தால், கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தாள் என்றால் அவள் சொர்க்கத்தின் எந்த வாசலூடாகவும் போகட்டும். சொர்க்கத்துக்கு எட்டு வாசல் இருக்கிறது நபி அவங்க சொன்னாங்க. இந்த எட்டு வாசல்ல விரும்பிய வழியூடாக செல்வதற்கான அனுமதி அவளுக்கு இருக்கிறது. அவள் செய்ய வேண்டியது மூன்று மூன்று விடயங்கள் அல்லது நான்கு நான்கு விடயங்களாகும். அஞ்சு நேரம் தொழுகிறது. ஒரு இஸ்லாமிய பெண் அஞ்சு நேர தொழுகை இல்லாத பெண்ணாக இருந்து வெற்றிவிட முடியாது. இஸ்லாமிய பெண் ரமலான் மாதம் வருஷத்துல ஒரு தடவை நோன்பு நோட்காத பெண்ணாக இருந்து வெற்றி பெற முடியாது. ஒரு இஸ்லாமிய பெண் தன்னுடைய கற்பொழுக்க விஷயத்தில் பேணுதலாக இல்லாமல் இருந்து அவள் வெற்றி பெற முடியாது. ஒரு இஸ்லாமிய பெண் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்காமல் இருந்து, கணவனுக்கு மாற செய்கின்றவளாக இருந்து அவள் வெற்றி பெற முடியாது என்ற கருத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். நிறைய பெண்மணிகளுக்கு முதலாவது விஷயம் ஓகே, அஞ்சு நேரம் தொழுறத்துல அவங்கள குறை சொல்ல முடியாது. ரமலான் மாதம் நோன்பு நோக்கிற விஷயத்திலையும் குறை சொல்ல முடியாது, அதுலேயும் அவங்க ஓகே தான். கற்பொழுக்கம் பேணி நடக்கின்ற விஷயத்திலையும் அவங்கள குறை சொல்ல முடியாது.